வணக்கம் விருச்சக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெறுகிறார் மட்டுமல்லாது அவரது சப்தம பார்வை ஜென்ம ராசியின் மீது அதீதமாக கிடைக்கிறது எனவேதான் ராசிக்காரர்களுக்கு கனமழையில் நடைவதற்கான யோகமும் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு உருவாகியுள்ளது பொதுவாக சுக்ரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுக அதிபதியாக வசதி வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல அதிரடியான யோகம் உண்டு சுக்கரன் உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும்போதோ பல்வேறு வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அந்த வகையில் மே இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடியுள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் சுக்ரன் எனவே பணமழையில் நனைய போவது உறுதி இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக சுக்கரனின் ஆட்சி வீடு ரிசபம் மற்றும் துலாம் என பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் பாருங்க உச்ச வீடாக மீன ராசி பார்க்கப்படுகிறது உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளையும் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து ஒரு தனது சொந்த ராசியான ராசியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார் பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறு பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஏனென்றால் துவக்கத்தில் சூரியனுடனும் தேதிக்கு பிறகு புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பாருடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் ஒரு கிரகத்துடன் இணையும் போது மாறுபட்ட சுக்கரனுடன் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாகும் அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கும் பாருங்க வித்யாக்காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரைக்கும் போது புத ஆதித்ய யோகம் மிக வலுவாக கிடைக்கும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு இதை விட அந்திரனுடன் இணைந்து சஞ்சரைக்கும் போது நிச்சயமாக ரெண்டரை நாட்கள் சஞ்சரை பாருங்க அந்த ரெண்டரை நாட்கள் பணமலையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் திட்டமிட்ட பணிகளை தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனால் பணமழையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரனுடன் இணைந்து சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன் குரு புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணியும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுகிறது இது போன்ற அமைப்பு சுார் கடந்த பனிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதீதமான சுப கிரகங்களின் சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் அதிரடியான முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சுக்கரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இரண்டு நான்கு ஏழு ஐந்து ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க அதிலும் ஆட்சி பலம் பெறும் போது சொல்லவே வேண்டாம் நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்ற நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் அதே வேளையில் சுக்கரன் அஷ்டமத்திலோ இருக்கும் போது சில தடைகள் இருக்கும் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இடங்களிலும் அந்த இடத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறாருங்க சுக்கரன் மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை விருச்சக ராசியின் மீது செலுத்துகிறார் எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகம் உண்டு ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் நட்பு கிரகமாக சுக்கரன் இருக்கிறார் அதேபோன்று சனி ராகு கேதுவிற்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சுக்ரன் சுக்ரனுக்கு சமகிரகமாக செவ்வாயும் குருவும் இருக்கின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்ரனை பகை கிரகமாக பார்க்கிறார் செவ்வாய் சமகிரகமாக தான் சுக்ரனை பார்க்கிறார் இருப்பினும் சுக்ரனுடைய பார்வையில் பகை கிரகம் என்றால் அது நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் தான் பார்க்கப்படுகின்றன சூரியனையும் சந்திரனையும் பகை கிரகமாக சுக்கரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சுக்ரனை சமகிரகமாக பார்க்கிறார் இது மிக பெரிய மாறுபட்ட பார்வையாக இருக்கிறது எனவேதான் சூரியன் இணையும் போது மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் இது மட்டுமல்லாது தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிக பெரிய மாறுதல் உருவாகும் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையை எடுத்துக் கொள்ளலாம் ஒரு பேருந்து ஒரு மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது அந்த மலைப்பகுதியில் சென்று கொண்டு போது புயல் காற்று இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பிக்கிறது பயங்கரமாக இடி சத்தம் விண்ணை புலக்கக்கூடிய அளவிற்கு அந்த பேருந்தை தாக்கக்கூடிய வகையில் வந்து கொண்டிருக்கிறது இதை பார்த்த அனைவரும் அந்த பேருந்தில் இருப்பவர்கள் அனைவருமே பயத்தில் ஆழ்ந்து போகிறார்கள் அப்படி ஆழ்ந்து போகும்போது அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இன்று நாம் மறிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது போல தெரிகிறது என்று சொல்கின்றனர் ஆனால் அதற்கு மற்ற வேறு சில நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த பேருந்தில் யாரோ ஒருவர் மறிக்க வேண்டும் அதற்காக இந்த பேருந்து முழுவதையும் தீர்ப்பதற்காக இடி நம்மளை துரத்திக் கொண்டிருக்கிறது எனவே அவற்றிலிருந்து தவிர்க்க வேண்டும் என்றால் பேருந்தை நிறுத்திவிட்டு ஒவ்வொருவராக உள்ள அந்த மரத்தை போய் தொட்டுவிட்டு வந்து பேருந்தில் ஏறிக்கொள்ளலாம் அந்த மரத்தை போய் தொடக்கூடிய வேளையில் இடி அவரைதான் தாக்க வேண்டும் என்றால் அவரை தாக்கி இறந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படட்டும் மற்றவர்கள் உயிருடன் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனையை ஒரு நபர்கள் வழங்குகின்றனர் ஆனால் இதை ஏற்காமல் நாம் தனித்து செல்வதை விட ஒருவர் நீர்த்தியாகம் செய்வதை விட நாம் கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் நிச்சயமாக எந்த பாதிப்பும் வராது என்று ஒரு நபர் சொல்கிறார் ஆனால் அவருடைய பேச்சை யாருமே கேட்கவில்லை தங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கின்றனர் ஒருவர் முதலில் இறங்கி சென்று பேருந்து தொலைவிற்கு சற்று தூரம் சென்று அருகாமையில் உள்ள ஒரு மரத்தை தொட்டு நிற்கிறார் இடிமின்னல் அவரை தாக்கவில்லை அங்கிருந்து வேகமாக ஒடியாந்து பேருந்தில் ஏறி கொள்கிறார் அப்பாடா நான் உயிர் பிழைத்தேன் என்னை இடி ஒன்றும் செய்யவில்லை என்று திருமூச்சு விடுகிறார் இதைத் தொடர்ந்து மற்ற பயணிகளும் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி செல்கின்றனர் பெரும்பாலும் அனைவரும் சென்று வந்ததற்கு பிறகு நாம் தனித்து இருப்பதை கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நபர் மட்டும் இன்னும் செல்லவே இல்லை அவர் மட்டும் தான் இன்னும் அந்த மரத்தின் அருகாமையில் செல்லாமல் பேருந்தில் இருக்கிறார் இருந்த அனைவருமே நீ ஒருவன் சாக வேண்டும் என்பதற்காக சாகடிக்க இருந்து இறக்கிவிட்டு நீ போய் மரத்தை வா என்று சொல்லி அனுப்பிவிட அவரும் இதில் உடன்பாடு இல்லாமல் அந்த மரத்தை நோக்கி செல்கிறார் அந்த மரத்தின் மீது கையை வைக்கிறார் கை வைக்கும் போது இடியானது தாக்குகிறது விழுந்த சத்தத்தில் கண் மூடுகிறார் கண் மூடி கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த இடியானது பேருந்தின் மீது விழுந்து பேருந்தில் மின்சாரம் பாய்ந்து அனைவருமே அங்கு இறந்து போகின்றனர் மடிந்து போகின்றனர் அப்போதுதான் ஒரு ஒரு உண்மை தெரிய வருகிறது இந்த நபருக்காக அங்கு இருந்த அனைவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் நாம் செய்த ஏதோ ஒரு நன்மையும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல இன்னல்களை விலக்கிவிடக்கூடிய ஒன்றாக அமைகிறது அதே போன்றுதான் சுக்கரன் தனித்து இருப்பதை விட குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது அவைதான் சுக்கரனுடன் இணையக்கூடிய பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும் போது குரு முழுமையாக ரிசபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ராகு மீனராசியில் முழுவதாக இந்த சுக் சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் கேது கன்னிராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் மீனராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் போகிறார் சந்திரன் பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் புதன் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து சுக்கரனுடன் இணைந்தும் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு தனது சொந்த ராசியான மீனராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள் ஆட்சிபலம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது அதாவது மீனராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் அதே வேளையில் சந்திரனும் கடகராசி ஆட்சிபலம் பெறுகிறார் ஏற்கனவே வலுவாக தனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று பலம் பெறுவதால் உறுதி பொருளாதார சுக்கரனின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற பல விஷயங்கள்ல எப்பேற்பற்ற மாறுதல் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கரன் சப்தமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெறுவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அங்கு மிக வலுவாக குருவும் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் சூரியன் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கரனும் ஆட்சி பலம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்வது நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது அவரது சப்தம பார்வை ஜென்மராசியில் பதிவதால் கலஸ்தரஸ்தானம் மிகவும் வலு உள்ளதாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் விருச்சகராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் காரிய வெற்றி கிடைக்கும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் உண்டு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக விருச்சகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே மறுகணமே செய்து முடிக்க கூடிய வகையில் அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வாழ்க்கை துணை குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடமும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஒற்றுமை சாதகமாக அமைவதால் மிக சிறந்த வளர்ச்சி உத்தியோக ரீதியாக உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகள் எந்த காரியத்தை நினைத்தாலும் அவற்றை மறுகணமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் விருச்சகராசிக்கார பெண்மணிகளுக்கு மிக வலுவாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு ராசியின் அதிபதியும் சாதகமாக வளம் வருவதால் புதிய நிலம் அசயம் அசையாசத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தை ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விருதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் உலகின்றி எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சகராசிக்காரர்களுக்கு சுவிச்சமும் மலையில் நனையக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை